நீங்க எப்பதாவது கவனிச்சிருக்கீங்களா? சில பேர் கூட இருக்கும்போது நம்ம ஆற்றல் அப்படியே அதிகரிச்ச மாதிரி ஒரு உணர்வு. ஆனா வேறு சிலரோட இருக்கும்போது மொத்த சக்தியும் வடிஞ்சு போன மாதிரி சோர்வா உணர்ந்திருக்கிறீங்களா? அது சும்மா ஒரு உணர்ச்சி மட்டும் இல்லைங்க, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் ஒளிஞ்சிருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
நம்ம ஆற்றல்ல ஏற்படுற இந்த ஏற்ற இறக்கத்துக்கு பின்னாடி உண்மையில என்னதான் இருக்கு? இது தற்செயலா நடக்குதா, இல்ல நமக்கு தெரியாமலேயே ஒரு விஞ்ஞான பரிமாற்றம் நடந்துகிட்டு இருக்கா? இதுக்கான பதில் ரொம்ப காலமாவே நம்ம ஞான நூல்கள்ல மறைஞ்சிருக்கு. வாங்க அதை கண்டுபிடிப்போம். இந்த ஆற்றல் பரிமாற்றத்தை நாம சரியா புரிஞ்சுக்க ஒரு பழங்கால கொள்கையை கொஞ்சம் பார்க்கலாம். இது வெறும் பழமொழி மாதிரி இல்ல, மனித உறவுகளோட இயக்கத்தை பத்தின ஒரு ஆழமான அறிவியல் பார்வைன்னே சொல்லலாம். பாருங்க, ஒரு மனிதன் தான் சேரும் நட்பைப் போலவே மாறத் தொடங்குகிறான். இந்த வரிகள் சாதாரணமான தத்துவம் கிடையாது. நாம யாரு கூட அதிகமா பழகுறோமோ அவங்களோட ஆற்றல் நமக்கு தெரியாமலேயே நம்ம மேல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இதுதான் நட்போட மறைக்கப்பட்ட சக்தி.
ஆனா இந்த தாக்கம் எப்படி ஏற்படுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன? வாங்க, மனித மின்சாரம் அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான ரகசியத்தை இப்போ நாம ஆராயலாம்.
இதுக்கு பேரு தான் மானவீய வித்யுத், அதாவது மனித மின்சாரம். ஆமாங்க, நம்ம ஒவ்வொருத்தர் உடம்புல இருந்தும் ஒரு சின்ன மின்சார ஆற்றல் தொடர்ந்து வெளியாயிட்டே இருக்கு. இந்த ஆற்றல் நம்மள சுத்தி இருக்கிற சூழலையும் நம்ம கூட இருக்கிறவங்களையும் பாதிக்குது. சரி, கண்ணுக்கே தெரியாத இந்த மின்சாரம் எப்படி ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவுது? இத புரிஞ்சுக்க இயற்கையிலிருந்தே ஒரு ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணத்தை நம்ம பார்க்கலாம்.
இந்த மனித மின்சாரத்தோட ரகசியம் ஒரு பூவோட மென்மையான வாசனையில ஒளிஞ்சிருக்கு. கேட்கவே அழகா இருக்குல்ல? வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
ஒரு பூவோட வாசனை அணுக்கள் எப்படி காத்துல பரவுதோ அதே மாதிரி தான் நம்ம உடம்புல இருந்தும் மின்சார அணுக்கள் தொடர்ந்து வளிமண்டலத்துல கலந்துகிட்டே இருக்கு. நாம சுவாசிக்கிற ஒவ்வொரு நொடியும் இந்த கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் பரிமாற்றம் நடந்துகிட்டே இருக்கு.
அப்போ இப்படி நம்ம கிட்ட இருந்து வெளியே வர்ற அணுக்கள் எல்லாம் எங்க போகுது? ரொம்ப சிம்பிள். அது நம்மள சுத்தி கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றல் வளையத்தை, அதாவது ஒரு ஆறாவ உருவாக்குது.
சரி, இப்போ நாம மத்தவங்க கூட பழகும்போது என்ன நடக்குது? நம்மளோட ஒளிவட்டமும் அவங்களோட ஒளிவட்டமும் ஒன்னோட ஒண்ணு கலக்குது. அப்போதான் அந்த மேஜிக்கே நடக்குது. சில சமயம் துயரமும் நடக்கலாம். நேர்மறையான அணுக்கள் பரிமாறப்படும் போது நாம புத்துணர்ச்சியா உணர்றோம். ஆனா எதிர்மறையான அணுக்கள் பரிமாறப்படும் போது அப்படியே சோர்வடைஞ்சிடுறோம். இதுதாங்க அந்த நட்புக்கு பின்னால இருக்கிற அறிவியல்.
இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? இந்த சக்தி நம்ம கையில தான் இருக்கு. நாம யாருடைய மின்சாரத்தால, யாருடைய ஆற்றலால பாதிக்கப்படணும்னு நாம தான் முடிவு செய்யணும்.
நல்லவங்க கூட சேரும்போது, அதாவது சத்சங்கத்துல இருக்கும்போது, நேர்மறையான மின்சார அணுக்கள் பரிமாறி அது நம்மள வளர்ச்சிக்கு கூட்டிட்டு போகுது. ஆனா தீயோர் கூட்டுறவு எதிர்மறை அணுக்களால நம்மள வீழ்ச்சிக்கு தள்ளுது. அப்போ வளர்ச்சி பாதையா வீழ்ச்சி பாதையா? தேர்வு நம்ம கையில தான் இருக்கு.
இந்த ஆழமான ஞானம் யுக்ரிஷி பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியா அவர்கள் எழுதின மானவீய வித்யுத் கே சமத்கார் அப்படிங்கிற புகழ்பெற்ற இந்தி புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது.
அதனால அடுத்த தடவை நீங்க யாரு கூட உங்க நேரத்தை செலவிடுறீங்கன்னு யோசிக்கும்போது ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க தேர்ந்தெடுக்கிறது வெறும் நண்பர்களை மட்டும் இல்ல, உங்க எதிர்காலத்தையே வடிவமைக்க போற ஆற்றலை. உங்க நட்பை சரியா தேர்ந்தெடுங்க, உங்க ஆற்றலையும் சரியா தேர்ந்தெடுங்க. உங்க வாழ்க்கையை மாத்துங்க.